Praise God. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் ஆச்சரியமான நாமத்தினாலே இந்த மகத்துவமான தேவன் என்கிற டெலிவிஷன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் கடந்த வாரங்களில் ரெண்டு வாரங்களாக மோசேயை ஆண்டவர் அழைத்த விதம் என்ன, அவனை பயன்படுத்த ஆரம்பித்த விதம் என்ன, எகிப்து தங்களை அலட்டி கொண்டிருந்த தங்கள் தெய்வங்களை குறித்து, தங்கள் வல்லமையை குறித்து, நாங்கள் கலைகளை குறித்து அறிவை குறித்து அழைத்து கொண்டிருந்த கர்த்தருக்கு எதிராக முறுமுறுத்து பேசினவர்களுக்கு ஆன நிலைமை பற்றி பார்த்தோம். தேசத்தை கர்த்தர் எப்படி பத்து வாதைகள் மூலம் சின்ன பின்னமாக்கினார், இரத்த நிலைக்கால்கள் பூசப்படாதவர்கள் ஏற்பட்ட நிலைமைகளை பற்றி பார்த்தோம். ஆண்டவர் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு நேராக புறப்பட பண்ணினார் என்பதையும் பார்த்தோம். எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பினார். இப்பொழுது முக்கியமான கட்டம், ஒரு பெரிய சோதனை, அது என்ன என்பதை பார்க்க போகிறோம். கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையிலும் இது ஏற்படுகிற ஒன்றுதான். அதோடு இணைத்து உங்களுக்கு பேச விரும்புகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய தியானத்திற்காக யாத்திராகமத்தின் புஸ்தகத்தை பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம் சொல்கிறது, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அணி அணியாக எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அணி அணியாக எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இது ஒரு நியாயப்பிரமாணமாக இருக்கட்டும். கர்த்தர் லட்சக்கணக்கான ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து அவளுக்கு எல்லா அவளுக்கு எதிராக இருந்த நிர்மூலங்களை எல்லாம் உடைத்து போட்டு புறப்பட பண்ணினார். பார்வோன் விட்டு விட்டான், எங்களுக்கு ஓடி போனால் போதும், எங்கள் தேசம் சின்ன பின்னமாகிவிட்டது, ஜனங்களெல்லாம் அழுதார்கள், கர்த்தருக்கு எதிராக நிற்க ஒருவனும் கிடையாது. பார்வோனை முறுமுறுத்தார்கள், நாங்கள் அப்பொழுதே சொல்லினோமே, நீ கர்த்தருக்கு எதிராக போகாதே, ஒரு வல்லமைக்கு. இப்பொழுது என்ன ஆச்சுன்னா பூமியே கர்த்தரை பற்றி அறிந்திருக்கு. எப்படி அவருடைய வல்லமை என்ன, கர்த்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய வல்லமை என்ன என்பதை பற்றி பூமி அறிந்து கொண்டது. அதற்கடுத்து என்ன சம்பவம் நடக்கிறது என்றால், இவர்கள் வழியிலே வருகிறாங்க. கர்த்தரோலே அந்த பதிமூன்றாம் அதிகாரத்தின் பதினேழாம் வாக்கியத்திலே வேதம் சொல்கிறது, நேர் வழியே போவது பெலிஸ்தியருக்கு சமீபம், பெலிஸ்தியர் வழியாக போகக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் செங்கடல் வழியாக கொண்டு போகிறாரு. ஏன்னா பெலிஸ்தியர் வழியாக போனால் அவங்களை யுத்தம் செய்ய வருமே என்று சொல்லி கொண்டு போகிறாரு. அதே அதிகாரத்தின் இருபத்தி ஒன்றாம் வாக்கியம் சொல்கிறது, கர்த்தர் என்ன செய்தார்னு சொன்னால் அவங்க கூட போனாராம். எப்படி கர்த்தர் கூட போனார்? கூட இருக்கிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர், அவர் உன் இருதயத்திற்குள்ளே இருக்கிறவர், நீங்கள் போகும்போது கூட இருக்கிறவர். இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற பாக்கியம். பாருங்க, வானத்தையும் பூமியும் படைத்த கடவுள், அவருக்கு அளவே கிடையாது அந்த வல்லமைக்கு. அதை நினைத்து பார்க்கும் அப்படிப்பட்ட ஒரு பிரஜாபதிய இறைவன் அந்த சிறிய ஒரு மனுஷ இருதயத்துக்குள்ளே இருக்கிறாருன்னா, ஒரு சின்ன இருதயத்துக்குள்ளே இருக்கிறாருன்னா, உங்கள் கையை பிடிச்சி நடக்கிறான். எவ்வளோ அதிசயம். அதுக்கு ஆரம்பத்தை தான் பார்த்தீங்க. எப்படி எப்படி போனாராம்? அவங்களுக்கு ராத்திரி நேரம் போகும்போது இருட்டாக இருந்திருக்கும், கண்ணு தெரியாது, எப்படி போகணும்னு தெரியாது. கர்த்தர் அப்போ என்ன பண்ணார்? அக்கினி ஸ்தம்பம், ஒரு அக்கினி போல் முன்னே போனார். எப்படி ஒரு இருள் நேரத்தில் ஒரு சின்ன கேண்டில் அந்த இரு ரூமுக்கு வெளிச்சம் கொடுக்குது, அப்படி ஆண்டவர் அவளோடு கூட சென்றார். பகல் நேரத்தில் நல்லா வெயில் இருக்கும். அவங்க போகும்போது அவங்களுக்கு கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவர்கள் முகம் கருத்து விடக்கூடாது, அவர்கள் தோய்ந்து போகக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் எப்படி மேகஸ்தம்பமாக போனாராம். எவ்வளோ அதிசயமான தெய்வம் பாருங்கள். ஆனால் நம்ம இதெல்லாம் உணர்றதே கிடையாது. அவர் நம்மில் வைத்திருக்கிற அன்பு எவ்வளோ பெரியது, எவ்வளவு ஆச்சரியமானது. பகலிலே மேகஸ்தம்பம் இரவிலே கர்த்தர்களோடு கூட சென்றார். நம்ம பதினான்கு அதிகாரத்தில் வரும்போது வந்து கொண்டே இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. போகும்போது வெளியில் பார்த்தா செங்கடல், ரெட் சீ, வேறு வழி கிடையாது. பார்வோனுக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்துட்டு, அது வரைக்கும் அனுப்பி கொண்டிருந்த ஜனங்கள், அனுப்பிவிட்ட ஜனங்கள் எப்படி நாம் அனுப்பிவிட்டோம், நமக்கு அடிமை வேலை செய்ய ஆள் இல்லையேன்னு சொல்லி பார்வோன் என்ன பண்ணுறான், அறுநூறு ரத ரதங்களை, பெரிய ரதங்களை, எல்லா ரதங்களையும் கூட்டிக்கிட்டு இவங்களை பிடிக்கணும்னு வர்றான். எப்படி இவங்களை விடலாம்? கர்த்தர் தான் இருதயத்தை கடினப்படுத்துகிறார். வேதம் நமக்கு சொல்கிறது. ஜனங்கள் முறுமுறுக்கிற ஐயோ என்று ஒரு பக்கம் மோசேயை பார்த்து முறுமுறுக்கிறேன், ஏயா நாங்கள் அங்கே செத்துருப்போமே, அங்கே எங்களுக்கு கல்லறை இல்லைன்னா நீங்கள் எங்கே கூட்டு வந்த, அங்கே பார்த்தா செங்கடல், வேறு வழி கிடையாது. பின்னாடி பார்த்தா பார்வோன் வர்றான், எங்களுக்கு வேறு வழியே கிடையாது, நாங்கள் இங்கே தான் சா ஒன்றில் போனால் கடலுக்குள்ளே விழுந்து சாகணும். இன்னொரு பக்கம் பின்னாடி யார்? பார்வோன் கையில் சா, இனி அவங்களை கொல்லாமல் விட மாட்டான். ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். இவ்வளவு தூரம் செய்த கர்த்தர் செய்த அதிசயத்தை மறந்து எப்படியெல்லாம் கர்த்தர் காப்பாற்றினார் இந்த ஜனத்தை. இவ்வளவு அதிசயம், இதுவரைக்கும் பூமியில் அப்படி ஒரு பேச்சே அடிபட்டது கிடையாது, ஒரு தெய்வம் யுத்தம் பண்ணுறாருன்னு. ஆனால் இவங்களுக்கு அதோட விசுவாசம் போய்விட்டது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய நிலைமை அப்படிதான். ஆண்டவர் எவ்வளவு அதிசயம் செய்தாலும் மறந்து விடுவாங்க, மறந்து போய் விடுவார்கள். அப்படி இருக்கும்போது மோசே வேண்டுதல் செய்கிறார், ஆண்டவரே என்ன செய்ய? யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய பதினாறாம் வாக்கியம் சொல்லு, பதிமூன்றாம் வாக்கியம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்வார், கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நீங்கள் காண்கிறீங்க, என்றைக்குமே காண மாட்டீங்க. இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனால் இன்றைக்கு நீங்கள் சும்மா இருக்க போகிறீங்க. எப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு சும்மா இருக்க போகிறீங்க? ஏன்? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்ய போகிறார். மோசே கர்த்தர் சொன்னார், நீ உன் கையில் இருக்க கோல் எடுத்து நீட்டுப்பான்னா. கர்த்தர் அப்படியே ஒரு கீழ்காற்றை வரப்பண்ணி இந்த கடலை ரெண்டாக பிளந்து போடுறார். அப்படியே அதை அவர் நல்ல மூவியாக எடுத்திருக்கிறாங்க, இந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ்னு அழகாக சித்தரிக்கிறாங்க. அந்த கர்த்தர் அந்த மோசே கையை நீட்டின உடனே அந்த கடல் ரெண்டாக பிளக்க ஆரம்பிக்கிறது. ஆச்சரியம். அப்படியே ஒரு மதில் போல் நிற்கிது, ரெண்டு சைடும் ஜலம் மதில் போல் நிற்கிது. ஜனங்கள் அப்படியே வெட்டாந்தரையில் நடந்து போகிற, லெஃப்ட் ரைட் நடந்து போகிறாங்க, வீரத்தோடு கம்பீரத்தோடு ஆச்சரியத்தோடு போகிறாங்க. நாற்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள், குழந்தைகள், மிருக ஜீவன்கள் கூட்டம் கூட்டமாக கர்த்தரை ஆராதிக்க கானானை சுதந்திரித்துக் கொள்ள செல்கிறாங்க. இது ஒரு ஆச்சரியம். வாயை பிளக்கிறார்கள், ஒரு கடலுக்கு உள்ளே நம்ம நடந்து போய் கொண்டிருக்கிறோம் என்று உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இப்போ ஒரு கடல்லாம் ஆழமாக தானே இருக்கும், அப்படி தானே? ஆழமாக தானே இருக்கும். அப்போ கடலை பிளந்தானே எங்கள் ஜனங்களுக்கு கீழே தானே விழணும், எப்படி வெட்டாந்தரை இருக்கும், எப்படி நடந்து போனாங்கன்னு நீங்கள் கேட்டலாம். ஆனால் இயற்கையாகவே அந்த இடத்துல ஒரு என்னது ஐஸ்னால அதை அடுத்த அதிகாரம் சொல்லுகிறது. யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே மோசே சொல்லுகிறார், பாட்டாக பாடுகிறார், எங்களுக்கு தண்ணீரை பனிக்கட்டிகளாக ஆண்டவர் மாற்றிட்டார். எப்படி ஒரு ஒரு நல்ல செட்டப் பண்ணியிருக்கிறார். என் பிள்ளைகளை எப்படி நடத்தி கொண்டு வரணும், என்ன விதத்தில் கொண்டு போகணும், செங்கடலை பிளக்க வேண்டும், அப்போ அவங்க கீழெல்லாம் கீழே விழுந்து விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அந்த தண்ணியை எப்படி அவங்க எந்த பாதையில் போனாங்களோ அங்கே ஒரு ரோடு மாதிரி ஆண்டவர் போட்டுட்டார் அடுத்த சைடுக்கு. இங்கே எகிப்து இருக்குது, அதுக்கு அடுத்த பக்கம் என்ன சவுதி அரேபிய தேசம் இருக்குது. அந்த எங்கே கிராஸ் பண்ணாங்க, நுவைபா அந்த இடத்துல தான் கிராஸ் பண்ணாங்க. அதை நுவைபாங்கிற இடத்துல ஆண்டு ஒரு பெரிய ரோடு மாதிரி போட்டார். ரெண்டு சைடு தண்ணி முதல்ல நிற்குது, ஒரு ரோடு மாதிரிப்பட்ட இடத்துல நடந்து போகிறாங்க. எவ்வளோ அதிசயம். கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம கர்த்தர் எங்கேன்னு சொல்கிறோம், அவரை விசுவாசிப்பதில்லை. இங்கே இருக்கிறோம், குறி கேட்க செல்லுகிறோம். பார்வோன் பார்த்தான், எப்படி போக விடலாம் என்று சொல்லி அவனுக்கு அறிவு இன்னும் வரவில்லை. அவனை கர்த்தருடைய வல்லமை தடுத்த போதிலும் அவன் என்ன பண்ணான், சேனையோடு கூட உள்ளே வந்தார். செங்கடலுக்குள்ளே இவரும் விரட்டிட்டு வர்றாங்க. அவளுக்கு அந்த அறிவு கூட இல்லையே, இவ்வளவு அதிசயங்கள் செய்த கர்த்தர் நம்ம இவங்களை எதிர்க்க போனால் என்ன ஆகும்னு கர்த்தரை தம்முடைய பிள்ளைகளுக்கு செங்கடலை பிளந்து கொடுத்து அவங்க போனால் இவனை விரட்டிகிட்டே வர்றாங்க. இவங்க எல்லாரும் வந்துட்டாங்க இந்த பக்கம். ஆண்டவர் மறுபடியும் சொல்கிறோம், கோலை எடுத்து நீட்டுப்பான். இவங்க அப்போ தான் பாதி பக்கம் வர்றாங்க. சமுத்திரம் திருப்பி மூடிக்கொண்டது, ஜனங்கள் எல்லாம் எகிப்தியர் எல்லாம் அமிழ்ந்து போனார்கள்.
அந்த பதினான்காம் அதிகாரம் முழுவதும் நாம் வாசித்து பார்த்தால் தெரியும், ஜனங்கள் எல்லாம் அமிழ்ந்து போய் மடிந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அல்ல, எகிப்திய அந்த எல்லா சேனைகளும் மடிந்து விட்டது. தண்ணீருக்குள்ளே மூழ்கி செத்து மறுநாள் காலையில் அவங்க பார்க்கும்போது அவங்களுடைய பிணங்கள் எல்லாம் ஒதுங்கி கிடந்ததான் கரையில். இன்றைக்கு கண்ட எகிப்தியனை என்றைக்கும் காண மாட்டாய். அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்க வேண்டும் பாருங்க. ஆண்டவர் பத்து வாதைகளை அனுப்பி தன்னுடைய வல்லமை காண, அதன் பிறகு விடாம விட்ட ஜனங்களை பிடிப்பேன்னு வந்தான். செங்கடலை ஆண்டவர் பிளந்து கொடுத்தார் யாருக்கு? ஆண்டவர் அதிசயம் செய்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் செய்கிறார்னா அதை விளையாட்டுன்னு சொல்லி அது தற்செயலாக நடக்குதுன்னு சொல்லி எகிப்தியன் உள்ளே வந்தான்னு சொன்னால் அழிந்து போவான். இப்படி இவன் வந்து நிர்விசாரமாக எண்ணி பிடித்து அழிந்து போனார்கள். எவ்வளவு பரிதாபம். ராஜாவோடு பாருங்க, அந்த தேசத்தில் அப்போ மக்களுக்கு என்ன ஆயிருக்கும், எப்படி யோசிச்சிருப்பாங்க. உலகம் அனைத்திற்கும் ஒரு பயம் உண்டாயிடுச்சு. அப்போதான் அப்போதான் ஒரு பயம் உண்டாச்சு. அதோடு அந்த எகிப்து சாம்ராஜ்யம் அழிஞ்சும் போச்சு. இப்பொழுது அங்கே இருக்கிற போல் அந்த பிரமிடில் மேலெல்லாம் டொர்னேடோ வந்து எல்லாம் அழித்து போட்டு மண்ணு தான் இருக்குது. சில கூட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக வந்தவருடைய நிலைமை இன்றைக்கு கண்ட எகிப்தியனை என்றைக்கும் காண மாட்டாய். அதை இப்போ இவங்கெல்லாம் மடிஞ்சு போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கேருந்து எங்கே வந்துட்டாங்க? செங்கடலை தாண்டி வந்துட்டாங்க. இடையில கடந்த நூற்றாண்டில் ஒரு கொஸ்டின் வந்தது, இதெல்லாம் உண்மையாக இருக்காது, பைபிள் எல்லாம் பொய், எல்லாம் ஒரு கதை தான், எப்படி அவங்க என்ன கடல் பிளந்ததான் உள்ளே போனாங்களா, பாதையில் நடந்து போனாங்களாம், அதுக்கு பிறகு இவங்க போனாலும் அழிந்து போனாங்களாம், இதெல்லாம் நம்ப மாட்டோம் என்று. இப்போ நம்ம காலத்தில் தானே, நம்ம இருக்கிற இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய டியூபெல்லாம் ஒட்டு கேமராலாம் ஒட்டு கடலுக்கு அடியில் என்ன இருக்குதுன்னு பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, உள்ளே சீ டைவர்ஸ் எல்லாம் போகிறாங்க. சரி, செங்கடலுக்குள்ளே போய் பார்ப்போம் அன்றைக்கு அப்படின்னு சொன்ன பார்வோனுடைய ரதங்களெல்லாம் உள்ளதானே போயிருக்கோம். அவர் கர்த்தர் உண்மைன்னா, இந்த பைபிள் உண்மைன்னா இன்றைக்கு அதெல்லாம் கிடக்கணும். இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, சென்ற நூற்றாண்டில் அப்படி ஒரு குழு, த ரெட் சீ கிராசிங், அவன் அவங்க ஒரு டைட்டில் போட்டு அது ஒரு ஆப்ரேஷன் மாதிரி போட்டு உள்ளே இறங்குனாங்க. சில டி சி டைவர்ஸ் கேமரா, பெரிய நல்ல அந்த ஃபோக்கஸ் லைட் ரொம்ப பிக்சல் கொண்ட கேமராவோட கீழே இறங்குனாங்க. செங்கடலுக்கு ஆழத்தில் போனவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், அந்த பார்வோனுடைய ரதங்கள் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த கோல்டன் ரதங்களை சுற்றி எல்லா ரதம், நிறைய ரதங்கள் இன்றைக்கும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நிறைய அந்த கோல்டன் ரதத்தை சுற்றி ஃபங்கஸ் ஃபங்கை சுற்றி இருக்கிறபடினால அந்த மர ரதங்கள்லாம் கூட இன்றைக்கு வரைக்கும் ச அந்த உளுத்து போகாமல் நிறைய அந்த சக்கரங்களை சுற்றி ஐஸ் மலை இருக்குது.
பனிக்கட்டிகள் இருக்கிற இன்றைக்கு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆச்சரியம்னா ஆச்சரியம். எலும்பு கூடுகளை இன்றைக்கு உள்ளே இருக்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய சேரியாட், ஒரு பெரிய ரதம் அதுக்குள்ளே கடந்திருக்கிற எல்லாவற்றையும் இன்றைக்கி வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. எலும்புகளை கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்த கோல்டன் சக்கரங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, குறுக்கு சட்டங்களை எடுத்திருக்கிறாங்க. பார்வோன் இந்த எலும்பு கூடுகள் எத்தனையோ எலும்புகள் எடுத்திருக்கிறாங்க. அந்த குதிரையுடைய கால் எலும்புகள் எடுத்திருக்கிறாங்க. எடுத்து இன்றைக்கு மியூசியத்தில் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் சந்தேகம் எதுவும் இருந்துன்னு சொன்னால் W W dot ark discovery dot com என்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கலாம். Ark W W dot ark discovery dot com. இன்றைக்கு அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இது உண்மைதான், இந்த செங்கடலின் ஆச்சரியமான மகத்துவம் உண்மைதான், கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இன்றளவுக்கு அந்த ஒரு சாட்சி, அந்த ஒரு ஆச்சரியமாக சொல்கிறாங்க. அந்த சக்கரங்களெல்லாம் உளுத்து போயிருக்கும், ஆனால் ஒரு ஐஸ் கட்டி அதை சுற்றி இருக்குது. நிறைய அந்த சக்கரங்கள் எல்லாம் ஐஸ் குட்டி சுட்டி சுற்றி இருக்கிறனால அதை அழிந்து போகாமல் பாதுகாத்திருக்கிறது. இன்றைக்கு எல்லாவற்றையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இன்டர்நெட்டில் இருக்குது, நீங்கள் வேணால் போய் பார்த்துருக்கலாம், நேரிலும் போய் பார்க்கலாம். இது எதை காண்பிக்கிறது? இந்த பைபிள் அந்த மோசேக்க சரித்திரம், இந்த செங்கடலை கடந்து சென்றது, எகிப்தியர் அழிக்கப்பட்டு போனது எல்லாம் உண்மை. இன்றைக்கு நீ காண்கிற எகிப்தியர் இன்றைக்கும் காண மாட்டாய் தேவ ஜனமே. அவள் தடமே இல்லை, அவனுக்கு ஒரே நாளில் கர்த்தர் அழித்து போட்டார். யோசிச்சு பாருங்க, இந்த ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? போர்ச்சேவர்கள் எல்லாம் அழிந்து போனாங்க, ராஜா செத்து போனாங்க, எல்லாம் செத்து போனாங்க, உலகமே நடுங்கினது கர்த்தரை கண்டு. அவர் மோசேயின் தேவன் என்பதை மூன்றாம் முறை காண்பித்தார். மோசேயின் மூலமாக கர்த்தர் பயங்கர அதிசயங்கள் நடப்பித்தார். இன்றைக்கும் உங்களுக்கு எகிப்தியன் இருக்கலாம், ஐயோ ஒரு எகிப்தியன் போல என் குடும்பத்தை அவன் நெருக்கி கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி கொண்டிருக்கலாம். நீங்கள் கலங்கலாம், திகைக்கலாம். என்ன நோய் வந்து மாறி மாறி தாக்கி கொண்டிருக்கிறதே, கடன்காரர்கள், எகிப்தியர்கள், என் தொழிலே முன்னேறவிடாமல் நான் ஒன்றாக தான் இருக்கிறேன் என்று சொல்லலாம். உன் பாரத்தை அவர் மீது வைத்துவிடு. நீ தினம் ஜெபிக்கிறாயா? நீ வேதம் வாசிக்கிறாயா? நீ கர்த்தரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கிறேன், கவலைப்படாதீங்க. அப்படிப்பட்ட கவலைப்படாதீங்க. இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை நீ என்றைக்கும் காண மாட்டாய். நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த பார்வோனுக்கு, ராம்சேஸ்க்கு, அவனுடைய படைகளுக்கு, அவனுடைய பூச்சிகளுக்கு, அவனுடைய தேவர்களுக்கு என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் நடக்கும். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஒத்துக்குறீங்களா? அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் நம்புறீங்களா? உங்களையும் கலங்கலாம். எனக்கு செங்கல் போன்ற ஒரு சோதனைகள் இருக்கிறது, எப்படி நான் கடந்து செல்ல? எந்த பக்கம் செல்ல? அந்த பக்கம் செல்லவா, இந்த பக்கம் செல்லவா? நீ எங்கும் செல்ல வேண்டாம். கர்த்தரின் கையை பிடிச்சு கொண்டா போதும். நீ கர்த்தருக்கு கையை பிடித்து கொண்டீங்கன்னா நீ கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே போய்விடலாம். எவ்வளவு அருமையான ஆண்டவர்! மோசேயோடு இருந்து நிரூபித்த கர்த்தர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இன்றைக்கு கர்த்தரிடத்தில் கேளுங்க. Thank you Jesus. அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி, கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கூட எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் நடத்தி கொண்டு வந்தீங்க, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவராகிய தேவன் எப்படி அழகாக நடத்தி கொண்டு வந்தீங்க, செங்கடல் வழியாக நடத்தி கொண்டு வந்தீங்க, மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமுமாக அவர்களை கொண்டு சேர்த்தீங்க என்பதை பார்த்தோம் தகப்பனே. அவளுக்கு எதிராய் வந்த ஜனங்களையோ இனிமேல் நான் விடமாட்டேன் என்று சொல்லி ஒரு துரும்பும் இல்லாமல் சங்காரம் பண்ணி போட்டீங்க. இன்றும் கூட ஐயோ என் வாழ்க்கையிலே எகிப்தியர்கள் குறுக்கிடுகிறார்களே, எங்கு பார்த்தாலும் ஒரு பக்கம் செங்கடல், மறுபக்கம் பார்வோனுடைய சேனை, எங்கு செல்ல, நடுவிலே நின்று தவிக்கிறேன் என்று சொல்லுகிறாங்க தகப்பனே. மனமிறங்கும், மனமிறங்கும். ஜெபத்தை கேட்ட ஒவ்வொரு செய்தியை கேட்ட ஒவ்வொரு மீதும் ஜெபத்தை கே ஜெபித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, என்னையும் தகுதிப்படுத்துங்க. கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.